வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், நம்ம போட்டில் வந்து இங்கே காற்றுனால கடலுக்கே போகலை, கடலுக்கு போகலை. இருந்தாலும் சரியான நல்ல வேகமான காற்று. நம்ம போட்டு அந்த காற்றுல ஒரு போட்டோட ஒரு போட்டை அடித்து ஒரு லட்சத்தில் உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த ஹார்பர் இந்த மாதிரி இடங்கள்லாம் அடிக்கடி போட்டுகள் ஒன்றோட ஒன்றோட அலசி உடைக்கும். ஏன்னா எங்கள் ஹார்பர் வந்து அந்த மவுத், அந்த ஓப்பன், அந்த மோ அந்த நுழைவாய் வந்து கொஞ்சம் தவறாக போட்டிருக்காங்க. அதனால் அலைகள் உள்ளே வர்றதுனால போட்டு ஆடிக்கிட்டு அடித்து உடஞ்சிருச்சு. அது வந்து நம்ம பைப்பர் ஒட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா பைப்பர் ஒட்டுற வேலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அது நம்ம பார்க்குற வேலையே கிடையாது. அதுக்குன்னு தனியாக பெரிய பைப்பர் ஒட்டுறதுக்குமே ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் சில வேலைகள் வந்து சில பேர் எல்லாருமே கற்றுக்குருவாங்க. ஏன்னா இப்போ எங்கள் ஊர்லலாம் எடுத்தோம்னா பைப்பர் ஓட்டுறதுக்கு ஆள் கிடைக்காது. தூத்துக்குடியோ ராமேஸ்வரமோ ஏர்வாடியோ அப்படி தான் போகணும். ஆனால் இந்த சின்ன வேலைக்காண்டிலாம் நம்ம அங்கேருந்து போக முடியாது. இல்லைன்னா அங்கேருந்து வெளியூர்லேருந்து ஆள் கூப்பிட்டு வரணும். அதுக்காண்டி அவங்க வெளியூர் கூப்பிட்டு வந்தோம்னா அவங்க ரொம்ப காசு கேட்பாங்க. அதனால சில வேலைகளை நம்ம சில பேர் கற்றுக்குறோம்ல, அப்படி ஒரு வேலையை நான் கற்றுக்கிட்டேன். அது எப்படி ஒட்டியிருக்கேன் அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலேயே நீங்களும் நாளைக்கு அதை பார்த்து கூட ஒட்டலாம். ஏன்னா இதெல்லாம் ஒட்டுவாங்க சில பேர். ஆனால் இவ்வளோ அழகாக கரெக்டாக ஒட்டுவாங்களான்னு சொல்ல முடியாது. நமக்கெல்லாம் அனுபவம் இருக்கனால சூப்பராக ஒட்டிட்டேன். பெயிண்ட் மட்டும் அடிக்கலை, மற்றபடி அதை கரெக்டாக பைப்பர்காரங்க ஒட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இரும்பாக்கிட்டேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
எனக்கு அந்த அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஓட மாட்டேங்குடா.
மூட மூடுக்கா.
ம் உனக்கு ஓடுதா?
ஏன் ஓடுதே?
ஆ
ஓடுது. ஒன்று அதில் பிளெயின் வருதுங்க, அதை பண்ணியா இல்லையா?
டேய், எனக்கு உள்ளே போக மாட்டேங்குது. அது அப்ளிகேஷனுக்குள்ள போகுது. என்னென்னு சொல்லி தெரியுமா?
ம்
நான் விளம்பரம் ஓடாததுக்கு ஒரு டிஎன்எஸ் இது போட்டு மாற்றி வச்சுருக்கேன்.
ம் ம் அதான் அவன் விளம்பரம் கொடுத்தா உனக்கு கொடுக்கான்.
அதை கட் பண்ணால் தான் ஓடுது. ம் விளம்பரம் ஓடுதுல.
நீ அதை அது வேணாம்னு சொல்லி வச்சிருந்தீங்கன்னா அவன் உனக்கு ஃப்ரீயாக கொடுக்குறதே அந்த விளம்பரத்தில் பணம் சம்பாத்தியம் பண்ணிட்டு தான்.
ம் அது விளம்பரம்லாம் கட் பண்ண சொல்லுது.
ம் <laughs>
கண்ணாடி.
தொலியை மட்டும் விற்றுக்கணும். அப்படின்னா தான் பைப்பர் தொலியை மட்டும் விற்கணும்.
ம் ம் பைப்பர் வைக்காம
ம்
செதுக்கிட்டு மேலே போங்க, மேலே கொண்டு வாங்க மச்சான்.
ம் பைப்பருக்கு தேவையான சாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்னதுன்னா ஒரு கிலோ ரெசின், இது இது வந்து ஒரு கிலோ ரெசின். அதுக்கப்புறம் ஒரு ஊதா ஐம்பது கிராம், அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை, அப்புறம் பவுடர், அப்புறம் தகடு, அப்புறம் ஒரு ப்ரெஸ்ஸு, அப்புறம் மேட், அதை ஒட்டுறதுக்கான மேட். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த அட்டையை கிழிச்சுக்கிறோம். ஒரு பக்கத்தையாவது நல்ல வருமானம் எவ்வளோ அழகாக இருந்த அட்டை பற்றியா இது கிழிச்சு வீணாக்கிட்டு கிழிச்சிட்டா இது போதும், இது போதும் எனக்கு, இது போதுமே. குட்டி எடுத்துக்கணும். இந்த பவுடர்
ஏ ஏ காட்டுங்க முகத்தை, முகத்தை காட்டுங்க மச்சான்.
அடே
மச்சான் முகத்தை காட்டுங்க.
கத்தியோட எடுத்து வைக்க மாட்டேங்கிறடா. சரி
கத்தி நீங்கள் கேட்கல, கண்ணுல இருக்கு,
கண்ணு.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இப்போ வந்து கொஞ்சம் நம்ம இதை கொட்டிக்கிறோம்.
இந்த வேம வைரஸ்ன்னு எடுத்துங்க.
கொட்டிட்டு மல்லி ஊ ஊதா விடு. இப்போ இந்த ஊதா வந்து இந்த பவுடர் என்னடா அவ்வளோ பவராடா,
இதுதான் மச்சான் எனக்கு இருந்துக்கிட்டு.
என்ன
மூஞ்சில் உடிச்சு மூஞ்சி எரியுது. சுண்ணாம்பா இது என்ன பவுடர் இது?
அண்ணா அங்கே நிற்குது.
என்ன என்ன பவுடர்?
நான்
வாய்க்குள்ள வேற கொஞ்சம் உள்ளே போயிட்டு ஒன்றும் ஆகாதுல்ல, ஒன்றும் ஆகாதுல்ல.
இது என்ன செய்ய?
சரி அப்படியே இரு, முடிஞ்சு இரு இரு, அவ்வளோதான். கொஞ்சம் பொறுக்க. இதை ஊத்துறதுக்கு தான் கூப்பிட்டேன், கலந்துட்டேன். இதை ஊத்துறதுக்கு தான் கூப்பிட்டேன், கலந்துட்டேன். ஆ இல்லை மூணு இருபத்தஞ்சு போதும்டா. அவன் தான் ஐம்பது ஊத்துறான். இருக்கு இருக்கு. அதில் அது ஒரு லிட்டர் பாட்டில் கொஞ்சோண்டு கிடந்தா என்ன ஆயிரும்? லைட்டாக டப்பாவை வெட்டிக்கிறோம். ம் ஆ அப்பா ம் அப்பா. இனிமேல் நம்ம என்ன பண்ணுவோம், மேட்டாக ஒட்டுவோம். அதுக்கு முதல்ல வெளில ஊற்றணும். அப்போனா தான் இவன் உறைவான். பிடிச்சிக்கிறேன். ஆ இதில்
அந்த வெள்ளையில் என்ன தெரியுமா மச்சான் இருக்கு? ஆ ஏன்
இவ்வளவு
ஒன்றுமே செய்யாதடா. அது வந்து கிங்ஸ்டனுடைய ட்ரிக் இருக்குது அதில்.
இவ்வளவு
கல்லா விளைய போகுது உடனே.
என்ன விளைஞ்சிருந்த
அது வந்து இவனே பைப்பர் போட தெரியாமல் போடுறோம்ல, அவங்க ஆமாம் சரிப்பா, அவங்க ஊற்று அவங்க ஊற்றுனா வேகமாக காஞ்சிடும்.
ஒருத்தாலையுமா?
அது நம்மளாம் அனுபவசாலி இல்லையா?
பேர் அழிச்சிடாது.
அப்படியே முடிச்சிட்டான்டா கதையை.
வலையில் ஒட்டிடாம வலை மொத்தமாக போயிரு. ஆனால் உண்மைதான் மச்சான்.
ம்
இல்லை மச்சான், இப்போ பைப்பரை வெட்டி எடுத்தோம்ல, செத்திக்காண்டி செத்திக்காண்டி தான் புட்டி ஒட்டி இருந்தாங்க பத்தியில. ஆ நான் தகரத்து மேலே ஓடி
அவங்க அதிகமாக பூச மாட்டாங்க.
சும்மா பட்டும் படாமலும் வச்சுட்டு போயிடுறது இல்லைண்ணே.
ம் மூணு மீட்ரு, ஆனால் அதிகமாக பூச மாட்டாங்க.
ம்
ம் அப்படியே தெரியும், பழக தெரியும்.
வேறு எதுலையா புசன்மாடா? ம்
அவ்வளோதான்.
இந்த பொட்டி நிறைய மிச்சிருச்சு.
இந்தா அதில் இந்தா அங்கே அந்த சைடு உளும்பு க கல் வெள்ளை வெள்ளைக்கு சுண்டுச்சு தெரியுமா, அதில் தெரிச்சு போயிருக்கு.
வேற ம்
அடித்ததில் செதறிட்டு மச்சான் அந்த இடம்.
பைப்பு ரொட்டி ப்ரொஃபஷனலாக ஒட்ட ஆரம்பித்தேன்.
ம்
பைப்பு ரொட்டி வெட்டி ப்ரொஃபஷனலாக ஒட்ட ஆரம்பிச்சியா?
ம் ப்ரொஃபஷ்னல்.
ம் அரிக்க மாட்டானே.
ம் சரியான இருக்கு.
என்ன
ஆனால் மச்சான் பைப்பு ரொட்டி பெயிண்ட்டு பெயிண்ட்டு அடித்ததுலேயே நம்ம படுக்கும்போது அந்த அரி அரிக்க மேட்டு கொஞ்ச நேரம் தெரியாமல் முதுகில் பட்டு ஒட்டி இருந்துச்சுன்னா நிலைமையை வச்சு பாருங்க.
அரிக்காதுடா ரோமசாமி.
ஆ
அரிக்காதுண்ணா.
ம்
ஏன் அப்படி?
யாருக்கு?
ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு மாதிரி சொன்ன மாதிரி.
ரோமசாவுக்கு மேட்டை அரிக்காது.
ம் உடம்பு ஆகும் அப்படின்னா இப்போ
அதான் ஏதோ காரணம் தான்.
அதான் சா
பைப்பு வந்து சில ப்ராப்ளம்னால தான் வரும்.
சில பேர் சாமின்னு குத்தி செத்தவங்கள்லாம் இருக்காங்க இல்லைண்ணே.
சாமின்னு குத்தி செத்தவனும் இருக்கான், பாம்பு கடிச்சு பார்த்தவனும் இருக்கான். கொண்டா
இல்லை என்ன தெரியாது.
ஊத்தல் ஊத்தல் தூக்கி புடிச்சுக்க.
மேட்டு இன்னும் மேட்டு மேலே போடுவீல்ல மச்சான்?
ஆமாடா, ஒரு மேட்டோடய முடிக்க முடியும்.
அதான் எத்தனை மேட்டு? மூணா?
ம்
மூணு மேட்டா? ஏறு நிற்கி மச்சான் வெளியே மச்சான்,
நல்லா கலந்து
ம் அது தெரியும்டா, உடனேலாம் பண்ண முடியாது.
கீழே ஏறு நிற்கி.
ஏய் அந்த ஒரு டிஷ்ஷை எடுத்துட்டு அவ்வளோ கொடுமை ஒரு வேலையை முடியும். ஏ வடிக்க
அங்கே போகாது மச்சான்.
அதான் நல்லா விட்டுருவானே. ஏன் இழைக்குது?
ம்
ஏன் இப்படி இழைக்குது?
வயசாயிட்டுல, வயசாகி வயசாகி நல்லா இருக்குமா? ம் வசம் இல்லை இல்லவனே, சுத்தமாக பெலம் கொடுத்து நிற்கிற மாதிரி இருக்கு.
ம் இல்லை எப்படி இருக்குன்னு தெரியலையே.
அவ்வளோதான். ஒரு அளவு தெரியாமல் ஊத்துறதான் இல்லை, அளவு தெரியாமல் ஊத்துறதான்.
ஆ
ஒரு அளவு தானே.
ம்
இவ்வளவு ரெசினுக்கு இவ்வளோ ஊற்றணும், இவ்வளோ மேட்டுக்கு இவ்வளோ ஊற்றணும் தெரியணும்.
ம்
நம்ம தெரியாமல் கூட ஊற்றிடுவோம். கூட ஊற்றினோடனே குறைஞ்சிடும்.
ரெண்டு சொட்டு தான் ஒன்று மாதிரி விடுது. கல்லு கல்லு அப்படி காணிச்சு
கல்லாயிரு.
அல்லா வெள்ளஞ்சிருதுல.
தெரியல, டேய் அந்த நீட்டு இதுனே என் வீரோனு நானும் ரெனில்டனு ஒரு தாத்தா தாத்தா இருந்தாப்புல.
ம் ம் சரி.
அவர்கிட்ட வந்து அப்போ வந்து ஊர்ல பைப்பர் போட ஆள் இல்லை,
என் எப்ப பைப்பர் ஓட்டுனாலும் அந்த யாகம் வராம இருக்க.
இங்கேயா?
பைப்பர் போட ஆள் இல்லை.
சரி.
அதோட பேரப்புல பைப்பர் ஒட்டி நாங்க சூப்பரா ஒட்டும் ஒட்டி தந்துடுறோம் காசு பேசி
ஆ
ஐயாயிரம் ரூபாடா
ஐயாயிரம் ரூபா பேசி முழு
சரி. எதில் டெக்கிலையா?
வத்தைக்கிட்டே முழு வத்தைக்கு
வத்தைக்கு முழு வத்தைக்கு
முழுவத்தைக்கா? சரி.
Full full piper.
ஆ
இந்த பாஸ்ட
ஒரு ஒன்றரை நாளா குப்புறையே இருந்துச்சு.
பாஸ்ட கலக்காம
பாஸ்ட்டு கலக்காம அடிச்சிட்டியே.
ஆமா, குப்புறக்கே கிடந்துச்சு பைப்பர். வாடி சூப்பரா காஞ்சிட்டு இருக்கு. நிமுக்க பொத்துரு விழுந்துட்டா.
தண்ணியோட இறக்கல.
இறக்கலாம் நிமுக்க பைப்பர்.
அதான் அந்த இது விட்டு கொடை மாதிரி விழுந்துட்டு வர வத்த இன்னொரு வத்த ரெடி பண்ணிட்டியே.
அட இன்னும் வரைக்கும்
எப்ப பைப்பர் ஓட்டுனாலும் ஞாபகம் வந்துருக்குது. வராம
நான் நான் எல்லாம் நான் பூசுற ரெண்டு பிள்ளை ரெடி பண்ணி தருவேன்.
சரி.
ரெசின்னு பாஸ்ட் கலக்கன்னு சொல்லவே இல்லடா, எனக்கு ஐடியா இல்லை.
அது கிடக்கிறதே தெரியல.
டேய் பூசெல்லாம் தெரியும். அப்போ அந்த வள்ளங்களுக்கு வத்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூசுவோம்டா.
தெரியல. அதான் மச்சான் பாஸ்ட் கலக்கே ஞாபகம் இல்லை.
அந்த யாகம் வரல. ஆஸ்தி கலக்கு யாகமே வரல.
கடைசியில் என்னாச்சு தெரியுமா? அந்த கலக்கலையும் கண்டுபிடிச்சோம்.
ம்
அதோட மேல முடி வெறும் ஊத்தி வச்சு அடிக்கிறோம் மறுபடி.
ஊட்டி விடுறாங்க.
அது எப்படி உள்ள எப்படி செட் ஆயிருக்கு? மேல மேல அப்படி காந்துட்டானா
அதெல்லாம் ஒரு காஞ்சிட்டு சொல்லி இறக்குனது.
இறக்கு.
மேலபடியே காத்துட்டு உள்ளபடியே காயல.
வேறு ஒன்றரை நாளா குப்புறக்கே வச்சு.
பாருங்க, நம்ம ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடம் நல்லா காஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்ம ஒட்டுனது. பாருங்க, சும்மா இரும்பு மாதிரி ஆயிட்டு. பிசுறு மட்டும் இருக்குது கையில் குத்திட்டு. ஒன்று அந்த பிசுறு இருக்குது, கம்பி மாதிரி கம்பி மாதிரி. பாருங்க, இந்த பக்கமும் ஒட்டியாச்சு. உங்களுக்கு இந்த பக்கமும் அழகாக காமிக்கிற மாதிரி பெயிண்ட் மட்டும் அடிக்கணும். கரெக்டாக அந்த வெள்ளை கலர் இல்லாமல் ஒரு இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா, இது மட்டும் நான் இப்போ புதுசாக ஒட்டினது. அந்த வெள்ளை கலர் ஏற்கனவே எடுத்தது. இந்த பெயிண்ட் மட்டும் வாங்கி அடித்தோம்னா இன்னும் பெர்ஃபெக்ட் ஆயிரும். அது வாங்கி அடிக்கணும். இங்கே எங்கள் ஊரில் பெயிண்ட் அந்த பெயிண்ட் கிடைக்கல. இந்த ரெசினில் கலக்கிற பெயிண்ட் இருக்கும், அந்த பெயிண்ட்டை வச்சு அடிக்கணும். இல்லைன்னா சும்மா சாதா ஒயிட் பெயிண்ட் வாங்கி அடிச்சு விட்டோம்னாலும் சரியாக வந்துடும். பார்ப்போம், வேலையை பார்த்தாச்சு.